இப்போது நம்ம ஃபேஸ் நல்லா வாஷ் பண்ணியாச்சு. நம்மளோட ஹெர்பல் ஃபேஸ் பேக் போட்டு ஃபேஸை நல்லா வாஷ் பண்ணியாச்சு. அடுத்த skin care golden glow oil. இதுதான் நம்மளோட கோல்டன் க்ளோ ஆயில். உங்களுக்கு ஆயிலி ஸ்கின்னாக இருந்ததுன்னா 3 ட்ராப்ஸ் எடுத்தால் போதும். இதே ட்ரை ஸ்கின்னாக இருந்ததுன்னா நீங்கள் பயப்படாமல் ஃபுல்லாக ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இன்ஸ்டண்ட்டாக ஒரு ஷைனிங் கொடுக்கும், இன்ஸ்டண்ட்டாக க்ளோ கொடுக்கும். ரெகுலராக நீங்கள் இதை ஃபாலோ பண்ணி லைட்டாக ஒரு மசாஜ் கொடுத்துட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களோட ஃபேஸில் ரிங்கிள்ஸ் வராமல் பார்த்துக்கும். அண்ட் ஸ்லோ ஏஜிங் ப்ராசஸ், சீக்கிரமாக வயசான தோற்றம் வராது. இதெல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள், ஸ்கின் எவ்வளோ க்ளோவாக இருக்குது, எவ்வளோ ஷைனிங்காக இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் நம்ம கோல்டன் க்ளோ ஆயில் தான். இதை தான் நான் ரெகுலராக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நீங்கள் எல்லோரும் கேட்டதுனால உங்களுக்கும் நம்மளோட வாட்ஸ்அப்பில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஆயிலி ஸ்கின், காம்பினேஷன் ஸ்கின் இல்லை ட்ரை ஸ்கின் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். ஆயிலி ஸ்கின் ஒரு 3 ட்ராப்ஸ் எடுத்தால் போதும். இப்போ பார்த்தீங்களா, ஆயில் அப்ளை பண்ண ஒரு ஃபீலே இருக்காது. நீங்கள் இதை வந்து டெய்லி நைட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி பண்ணலாம். இல்லை எனக்கு நைட்டு கம்ஃபர்ட்டாக இருக்காது, எனக்கு நைட்டு அப்ளை பண்ணால் தூக்கம் வராது அப்படின்னு நினைக்கிறவங்க காலையில் எழுந்திரிச்சு தூங்கி எழுந்திரிச்ச உடனே நீங்கள் இதை வந்து அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் நார்மலாக ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கலாம், நார்மலாக குளிச்சிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ஸ்கின் ஹைட்ரேட்டடாக வச்சுக்கும், சீக்கிரமாக ரிங்கிள்ஸ் வராது, சீக்கிரமாக வயசாகாது. டாட்டா, thank you.